Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கிச்சன் டிப்ஸ், ஹோம் டிப்ஸ்னு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா இல்லையாங்கிறதே தெரியும். வீடியோ ஃபுல்லும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஒரு லைக் கூட போடாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோசை ஊற்றிட்டு கல் சூடாக இருக்கும், அந்த சூடை அப்படியே விட்டுட்டு போயிடுவோம். இனிமேல் அந்த மாதிரி செய்யாமல் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நமக்கு சிலிண்டரும் மிச்சமாகும், வேலையும் மிச்சமாகும். ஃப்ரெண்ட்ஸ், என்ன டிப்ஸ்ன்னு பார்க்கலாம் வாங்க. பூண்டை தோசைக்கல்லில் போட்டு பாருங்கள், நீங்களே கண்டிப்பாக ஷாக் ஆவீங்க. எவ்வளோ பூண்டாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடில் பூண்டு உரித்து பாருங்கள். டக்குன்னு கையே வைக்காமல் நம்ம ஈஸியாக பூண்டு உரிச்சிடலாம். நமக்கு எந்த அளவுக்கு பூண்டு தேவையோ அந்த அளவுக்கு பூண்டு எடுத்து நம்ம தோசை ஊற்றுனதுமே அந்த கல் எம்டியாக இருக்கு இல்லையா, அதில் போட்டு விட்டுருங்க. ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் அந்த பூண்டு அதில் இருந்தால் போதும். அந்த சூட்லேயே அது லேசான சூடாக வந்தால் போதுங்க. தோசைக்கல் சூட்டுலேயே பூண்டு சூடானால் போதும். அந்த அளவுக்கு மட்டும் நம்ம லைட்டாக பெரட்டி விட்டு சூடுபடுத்தி எடுத்துக்க வேண்டியதாங்க. எடுத்துட்டு இதை எப்படி கை வைக்காமல் ஈஸியாக உரிக்கிறங்கிறத சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். 1 to 2 நிமிஷம் அது அப்படியே தோசைக்கல்லே இருக்கட்டுங்க. இதை 2 நிமிஷம் கழித்து உங்கள்கிட்ட நான் எடுத்து காமிக்கிறேன். 2 நிமிஷம் கழித்து நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு நம்ம சவு பேப்பர்லேயோ பாலித்தீன் கவர்லேயோ இல்லை துணி பையிலையோ சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதை அப்படியே மேல் வாக்கில் ஒரு முடிச்சு போட்டு நம்ம துணி துவைப்போம் இல்லையா, அந்த மாதிரி 4 அடி, இப்படி ஒரு 4 அடி, அப்படி ஒரு 4 அடி அடிங்க. அடிச்சுட்டு மட்டும் நீங்கள் எடுத்து பாருங்களேன், அவங்க பூண்டு எல்லாமே தனித்தனியாக கையில் வந்து கிடப்பாங்க. நம்ம கஷ்டப்பட்டு உரிக்கணுங்கிற அவசியம் இருக்காது. 1-2 பூண்டு அங்கங்கே உரிவிடாமல் இருக்கும், அதை நம்ம கையில் எடுத்து உரிச்சிக்கலாம். உரிக்கிறதுக்கும் ஈஸியாக தாங்க இருக்கும். இதை நான் பாத்திரத்தில் அப்படியே கொட்டிட்டேன். இங்கே பாருங்கள், பூண்டு எல்லாமே சூப்பராக நமக்கு வெளியாகி வந்துருச்சு பாருங்கள். தோல் தனியாக பூண்டு தனியாக வந்துருச்சு. எவ்வளோ பூண்டாக இருந்தாலும் இந்த மெத்தடில் பூண்டு உரிச்சு பாருங்கங்க, டக்குன்னு பூண்டு உரிபட்டு வந்துடும். ரெண்டாவது விஷயம், ரொம்ப நேரம் போட்டு நம்ம தோசைக்கல்ல வாட்டி எடுத்துடக்கூடாது. பூண்டு வந்து முக்கால் வேக்காடுக்கு நமக்கு வெந்து வந்துடும். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நம்ம சூடுபடுத்தி எடுத்துக்கிட்டோம்னா சூப்பராக பூண்டு எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாங்க. இங்கே பாருங்கள், மிச்சம் இருக்கிற பூண்டையும் நான் கையை வச்சு உரித்து காமிக்கிறேன், எவ்வளோ ஒரு ஈஸியாக உரிபட்டு வந்துடுதுன்னு சொல்லிட்டு. இல்லை இன்னும் 2 அடி அடித்தா கூட இருக்கிற பூண்டு தோல் எல்லாமே நமக்கு கழண்டு சூப்பராக பூண்டு கிடைக்கும். நீங்கள் வீட்டுக்கு யாரும் விருந்தாடி வந்தாலோ இல்லை ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கோ நீங்கள் பூண்டு உரிக்கிற மாதிரி இருந்தால் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை விறகடுப்பு இருந்தால் கூட பெரிய தட்டாக வச்சுட்டு அதில் நிறைய பூண்டு உரிக்கிற மாதிரி இருந்தால் 2 நிமிஷம் வச்சு அப்படியே இப்படியே வாட்டி எடுத்துட்டு அடிச்சுட்டு நீங்கள் பூண்டு உரிச்சிங்கன்னா சூப்பராக பூண்டு எல்லாமே உரித்து எடுத்துடலாங்க. இந்த டிப்பை ஒரு சமையல்காரர் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஒர்க் அவுட் ஆனாச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
செகண்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுவும் ஒரு பயனுள்ள டிப்பு தாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குழந்தைகளுக்கு ரொம்பவும் முக்கியமாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை தாராளமாக குடிக்கலாங்க. நான் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அந்த பாலில் நம்ம ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். நம்ம வீட்டில் உள்ள பொருள் தாங்க சேர்க்க போகிறோம். அடுப்பை பற்ற வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கம்மியாக நமக்கு எந்த அளவுக்கு பால் தேவையோ அந்த அளவுக்கு இந்த பொருளை சேர்த்துக்குங்க. வீட்டில் இருக்கிற மஞ்சள் தூள் தாங்க. முடிஞ்ச அளவுக்கு மஞ்சளை முழு மஞ்சளாக வாங்கி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுதான் கலப்படம் இல்லாத மஞ்சத்தூள். கடையில் வாங்குகிற மஞ்சத்தூளை அவ்வளோவா பயன்படுத்தாதீங்க. உடலுக்கும் அது நல்லது கிடையாது. வீட்டில் அரைச்ச மஞ்சள் தூள் தாங்க இது. இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ரொம்பவே சேர்த்துடக்கூடாது. ரொம்பவும் சேர்த்தா அந்த மஞ்சளோட வாடை இருக்கும், நமக்கு குடிக்க முடியாது. இந்த மாதிரி பாலை அப்பப்போ கலந்து விட்டுட்டு 3/4 டம்ளர் உள்ள பால் ஒரு அரை டம்ளருக்கு கம்மியாக வற்றி வர அளவுக்கு நம்ம நல்லா சுண்ட வச்சுக்கணுங்க. சுண்ட வச்சுட்டு இதை பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் தாராளமாக குடிக்கலாம். எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. நமக்கு ஒரு முக்கியமான பிரச்சனையை இதை தீர்த்து வைக்கும். என்ன பிரச்சனைன்னு சொல்கிறேன் பாருங்கள். பால் நல்லா வற்றி வந்துருச்சு. இதை இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இன்னொரு பாத்திரத்தில் கண்டிப்பாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த ஆடையெல்லாம் கிண்டி விடும் போது உள்ளேயே கரைஞ்சிடும். ஒரு சில சமயத்தில் அப்படியே படிஞ்சிடுங்க. இந்த ஆடையும் வடிகட்டி எடுத்துருங்க. ஒரு சில பேருக்கு குடிக்க பிடிக்காது. ஒன்று ரெண்டு தூசி எது இருந்தாலும் இந்த வடிகட்டியில் வந்துடும். வடிகட்டி எடுத்துட்டேன். இதை வந்து எதுக்கு பயன்படுத்துகிறேன்னா, பசங்களோட வாய் புண்ணு, வயிற்று புண்ணு ஆற்றுறதுக்கு இந்த மஞ்சத்தூள் அந்த பசும்பாலும் நமக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குங்க. அன்றைக்கி நான் பசும்பால் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பாக்கெட் பால் கூட எடுத்து பயன்படுத்திக்கலாம். இரண்டாவது விஷயம், பசங்களோட வாய் துர்நாற்றமாக இருக்கட்டும், பெரியவங்களுக்கு வாய் துர்நாற்றம் அடிக்குதுன்னா இதே மாதிரி பாலை செஞ்சு இரவில் தூங்குறதுக்கு முன்னாடியும் அதிகாலையில் காலைல கிளம்பி வெறும் வயிற்றுலையும் இதை வந்து மிதமான சூட்டில் நம்ம வந்து சர்க்கரை சுகர் எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெறும் பாலாக குடிச்சிக்கிட்டு வந்தால் அந்த வாய் துர்நாற்றமும் இருக்காது, வயிற்று புண்ணும் இருக்காதுங்க. வாய் துர்நாற்றம் வரத்துக்கு முக்கிய காரணமே வயிறு புண்ணு தான். அந்த வயிறு புண்ணையும் வாய் புண்ணையும் நம்ம ஆற்றிட்டாலே கண்டிப்பாக நமக்கு வாய் துர்நாற்றம் இருக்காது. பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி வேஸ்ட்டாக போன வீணாக போன குக்கர் கண்டிப்பாக வச்சுருப்போம். இந்த மாதிரி புடி போனது, அந்த பக்கம் புடி இல்லாதது, குக்கர் விசில் இல்லாதது, அது மேலே கேஸ்கட் இல்லாதது, இந்த மாதிரி வீணாக போன ஒரு குக்கரை வச்சுருப்போம். இதை பயன்படுத்த பிடிக்காமல் நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, தூக்கி கைலாங்கடையில் போட்டுருவோம். அதனால் நமக்கு ஒரு யூஸுமே கிடையாது. அவன் 50 ரூபா 100 ரூபா காசை கொடுத்துட்டு அந்த குக்கரை வாங்கிட்டு போயிடுவாங்க. நம்ம அந்த மாதிரி தூக்கி போடாமல் இதில் நிறைய விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேங்கிறத வீடியோவை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம வீட்டில் மல்லிகை பொருள்லாம் வாங்கிட்டு பாதி பாதி பயன்படுத்திட்டு என்ன பண்ணுவோன்னா, அங்கங்கே முடிச்சு போட்டு ஒரு பையிலையோ ஒரு டப்பாவிலையோ போட்டு மூடி வைப்போம். நம்ம டப்பாவில் போட்டு மூடி வைக்காட்டினாலும் ஒரு ஓரமாக வச்சுருந்தா அது மேலே கொசு, ஈ, கரப்பாம்பூச்சி, பல்லி எல்லாம் வந்து உட்காருங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி குக்கரில் இந்த பொருள் எல்லாத்தையும் போட்டு நம்ம மூடி எடுத்து வச்சிட்டோம்னா அதில் பல்லி, கரப்பாம்பூச்சி எதுவும் உட்காராது. நம்ம இதை ஸ்டோர் பண்ணுங்கன்னு தனியாக ஒரு டப்பா வாங்கி அதையும் நம்ம கிச்சனில் இடத்த அடைக்க வேண்டிய அவசியமும் இருக்காதுங்க. தூக்கி போடுற குக்கரில் இந்த ஜாமான்லாம் வச்சு மூடி வச்சிட்டோம்னா நமக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இதில் எந்த வண்டு பூச்சியும் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நம்ம கிச்சனை பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். ஒரு குக்கரை மூடி எடுத்து ஓரமாக வச்சோமா அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்குமே தவிர்த்து அங்கங்கே பொருளும் சிந்திருக்காது. கண்டிப்பாக குக்கரை தூக்கி போடாமல் இந்த டிப்ஸுக்கு பயன்படுத்திக்கோங்க. குக்கரை இந்த டிப்ஸுக்கு தான் பயன்படுமான்னு பார்த்தா இல்லைங்க, நிறைய டிப்ஸு இந்த குக்கரை வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். 1-2 டிப்ஸு மட்டும் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருங்க, அப்போ தான் புரியும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வீட்டில் பழுக்காத வாழைப்பழம் இருக்கும். நம்ம வெளியிலேயே வச்சு அதை பழுக்க வைப்போம், இல்லை குண்டான்லேயோ அரிசி பானையிலையோ வச்சு மூடி வைப்போங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த வாழைப்பழத்தை குக்கரில் வச்சு நீங்கள் மூடி வச்சுட்டிங்கன்னா சூப்பராக 2 நாள் கழிச்சு எடுத்து பாருங்கள், நமக்கு அழகாக பழுத்து வந்துடும். அதில் ஈ கொசு எதுவும் முக்கியாது. நம்ம அரிசி பானையில் அந்த மாதிரி வச்சுட்டு மறந்துட்டால் கூட பழம் அழுகிட்டுனா அந்த அரிசி எல்லாமே வீணாக போயிடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த குக்கரை எதுக்கு பயன்படுத்தலான்னா, இந்த மாதிரி பனிக்காலத்தில் மழை காலத்தில் மாவு நமக்கு புளிச்சு வராது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாவில் ஒரு டம்ளரை போட்டு மேலே மாவை ஊற்றி நீங்கள் மூடி எடுத்து வச்சுட்டிங்கன்னா நம்ம ஒரு 4 to 5 மணி நேரத்துலேயே மாவு நல்லா பொங்கி புளிச்சு வருங்க. இன்னொரு விஷயத்துக்கு எதுக்கு பயன்படுத்தலான்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பசங்களுக்கு கேக்கு அந்த மாதிரி எதுவும் செஞ்சு கொடுக்குறேன்னா அடிக்கடமான பாத்திரத்தை நம்ம தேடுவோம். இன்னொரு ஏதாவது கடாய் எடுத்து நம்ம அதை வந்து வேஸ்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாமல் தூக்கி போடுற இந்த குக்கரை எடுத்துட்டு அதில் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இது அடிக்கனமாகவும் இருக்கும், கேக்கு சுடுறதுக்கு நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் இருக்கிற மாபெரும் பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த துணி தாங்க. நம்ம எப்படி தான் கஷ்டப்பட்டு துணி மடித்து பீரோவில் வச்சாலும் ஒன்று எடுத்தால் ஒவ்வொரு துணி கீழே கண்டிப்பாக விழும். விழுந்த துணியை திரும்பி எடுத்து மடித்து வைக்கிற நிலமை நமக்கு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி இந்த பசங்களோட துணியை குட்டி குட்டியாக நீங்கள் மடித்து எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா செல்ஃபும் நமக்கு அடைக்காது. பீரோவில் எவ்வளோ துணியானாலும் நம்ம ஈஸியாக மடித்து எடுத்து வச்சிடலாங்க. நம்ம மடிக்கும் போது என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ஒரு பகுதி அந்த மாதிரி ஒரு பகுதி போட்டுட்டு ஈஸியாக மடித்து நம்ம உள்ளார வச்சுருவோம். அது எடுக்கும் போது என்ன பண்ணும், கீழே விழுந்துடும். 1க்கு 2 தடவை நம்ம மடித்து எடுக்கிற மாதிரி இருக்குங்க. பசங்களுக்கும் அது வந்து அவங்க துணி செல்ஃபை நீட்டாக மெயின்டைன் பண்ண தெரியாது. அதுக்கு இந்த மாதிரி ஃபேண்ட் எடுத்துக்குங்க. ஃபேண்ட் எடுத்துகிட்டு ஃபேண்டோட மேல் பக்கம் இருக்கும் இல்லையா, இடுப்பு பகுதி, அதை ஒரு மடிப்பு மடித்து அதாவது இந்த பக்கமாக ஃபேண்டோட கால் பக்கமாக திருப்பி போட்டுக்குங்க. போட்டுட்டு கால் பக்கத்துலேருந்து ஒரு 3 மடிப்பு, 3 மடிப்பு இல்லை 2 மடிப்பு எந்த அளவுக்கு வருதோ அந்த லென்த்துக்கு மடித்து எடுத்துட்டு அந்த இடுப்பு பகுதியில் ஒரு பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் இந்த கால் பகுதியை எடுத்து சொருவி விட்டுருங்க. அதே மாதிரி அந்த கால் பகுதியும் எடுத்து சொருவி விட்டுருங்க. இது சமமாக இருக்கனால நமக்கு எந்த அளவுக்கு மடிக்க வருதோ அந்த அளவுக்கு மடித்து எடுத்துட்டு நீங்கள் சொருவி விட்டுட்டு இது ரெண்டையும் இந்த மாதிரி மடித்து எடுத்து வச்சுட்டிங்கன்னாக்கா பீரோலேருந்து துணி கீழே விழுந்தாலும் களையவும் களையாது மடிப்பு. நமக்கு நிறைய துணியை மடித்து இந்த மாதிரி வைக்கலாங்க. பசங்க எடுத்தால் கூட எடுத்தால் கீழே விழுந்தாலும் எடுத்து மேலே வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி செல்ஃபில் துணியை மடித்து வச்சு இடத்த அடைக்காமல் பார்த்துக்குங்க. பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணுங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப்பு போகலாம்.
இதுவும் பயனுள்ள டிப்பாக இருக்குங்க. நம்ம சாமி ரூமில் பூஜைக்கு சாம்பிராணி போடுவோம். சாம்பிராணி போட்டுட்டு அந்த சாம்பிராணியில் அந்த தூபக்கால் அப்படியே ஒட்டிக்கும். அதை நம்ம கையை வச்சு தேய்த்தி கழுவி எடுக்கிறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்குங்க. இனிமேல் அந்த மாதிரி கை வலிச்சு தேய்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். ஒரு 5 நிமிஷத்துலேயே சட்டு நம்ம தேய்ச்சி முடிச்சிடலாம். அது என்ன டிப்புன்னு சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த மேலே இருக்கிற அந்த சாம்பிராணியோட கறிக்கட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் கரண்டியை வச்சு மேலாப்பில் நான் தொடச்சி எடுத்துகிட்டு பார்க்குறேன். எந்த அளவுக்கு அடி பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். சிலிண்டரை பற்ற வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு அந்த துவக்கால அந்த அடுப்பு மேலே லைட்டாக வச்சு வச்சு எடுத்திங்கன்னா அந்த சூடு படும். அந்த துவக்காலும் நல்லா சூடாகிடும். ஹீட்டாகி வந்த பிறகு ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அதோட பின்பக்கத்தை வச்சு நல்லா இந்த மாதிரி சுரண்டி கொடுத்தீங்கன்னா அடியில் பிடிச்சிருக்கிற அந்த சாம்பிராணி எல்லாமே அந்த ஹீட்டுக்கு உருகி மேலே வந்துடுங்க. நம்ம சுரண்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வெறுமனையே வச்சு சுரண்டோம்னா சுரண்டுறதுக்கு வராது, நமக்கு கையும் வலிக்கும், அந்த துகள் எல்லாமே நம்ம கண்ணில் மூஞ்சில் படும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் லைட்டாக சூடுபடுத்தி சூடுபடுத்தி இதை எடுத்தீங்கன்னா அதில் உள்ள எல்லா சாம்பிராணி புகையுமே கறிக்கட்டை எல்லாமே நமக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். கை வலிக்க கஷ்டப்பட்டு தேய்க்கணுங்கிற அவசியம் இருக்காதுங்க. சிலிண்டர் பற்ற வச்சு செய்கிறமே, சிலிண்டர் வீணாக போயிடுமே அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு கொட்டாங்கச்சியை அதில் ஒரு கற்பூரத்தை வச்சு நீங்கள் பற்ற வச்சு விட்டுட்டிங்கன்னா கொட்டாங்கச்சி சூட்டில் எல்லாமே உருகி நமக்கு கீழே வந்துடும். அதையும் நம்ம கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு நம்ம அதாவது ஒரு மிதமான சூட்டில் அதை நம்ம சுரண்டி எடுத்தோம்னா அதுவும் ரிமூவ் ஆகி வந்துடுங்க. அப்படி இல்லைன்னா அடுப்பு இருந்துச்சுனாக்கா சமையல் முடித்த பிறகு அதில் மேலே கொண்டு போய் வச்சு நீங்கள் வந்து நெருப்பு காட்டி இதை நீங்கள் தொடச்சி எடுத்தீங்கன்னா சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகி வந்துடும். நான் அடுப்பு பற்ற வைக்கல, அந்த மாதிரி செய்யாததுனால உங்களுக்கு சிலிண்டர் பற்ற வச்சு இந்த மாதிரி ஹீட் படுத்தி நீங்கள் சுரண்டி எடுத்தீங்கன்னா ஈஸியாக நமக்கு க்ளீன் ஆகி வந்துருங்கிறதுனால உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். உங்களுக்கு இதில் எந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதையே நீங்கள் பயன்படுத்தி எடுத்துக்கலாங்க. நீங்கள் பாருங்கள், சுத்தமாக சுரண்டி எடுத்துட்டேன். அந்த பின்னாடி ஓரத்தில் இருக்கிறதையுமே சிலிண்டரை பற்ற வச்சு லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துட்டு திரும்பி நம்ம சுரண்டோம்னா அது மேலே உள்ளது எல்லாமே நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும். அதையுமே நான் உங்களுக்கு சுரண்டி காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு சிரமமே இருக்காது. சூடுபடுத்தினாலே போதும், சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகி வந்துடுங்க. எவ்வளோ ஒரு கரை பிடிச்ச துவக்கலாக இருந்தாலும் சரி, சாம்பிராணியால் நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அது மேலே இருந்த பெரிய பெரிய கறித்துண்டு, சாம்பிராணி புகை, அடியில் பிடிச்சிருந்தது எல்லாமே நமக்கு ரிமூவ் ஆகி வந்துடுச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கா இதை தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கம்பினார் வச்சு தேய்ச்சி லைட்டாக கொடுத்தாலே நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும். அதையும் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். வீடியோவை பாருங்கள். இந்த மாதிரி வரண்டி எடுத்த கரண்டியில் இது அடி பிடிக்குமா, பிடிச்சிருக்குமா, அதை எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இருக்காதுங்க. அதை எடுத்த அந்த லைட்டான சூட்லேயே நம்ம கையை வச்சோ இல்லை வந்து இந்த மாதிரி கம்பினார் வச்சோ தேய்ச்சிட்டோம்னா அதுவும் க்ளீன் ஆகி வந்துடும். நான் வெறுசாக கம்பினார் மட்டும்தான் வச்சு அந்த துவக்காலை தேய்ச்சி எடுக்கிறேன். வேறு எதுவுமே அதில் சேர்க்கலை, தண்ணி கூட சேர்க்கலைங்க. அதை தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்கிற எல்லா கருப்புமே நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும். உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். வீடியோவை ஓட விட்டு தான் காமிச்சிருக்கேனே தவிர்த்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நான் காமிக்கல. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆகி வந்துட்டு. இது கூட நம்ம பாத்திரம் விளக்குற சோப்பு இல்லை விம் ஜெல் எதனாலும் வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி பளபளன்னு நமக்கு துவக்கால் கிடச்சிருங்க. சாம்பிராணி போடுற துவக்காலில் அடிப்பிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இனி கவலைப்பட்டு கை வலிக்க நீங்கள் தேய்க்க வேண்டாம். ஒரு நிமிஷத்துலேயே ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த டிப்பு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா என் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக், ஷேர், கமெண்ட் என்னுடைய வெற்றி பாதைக்கு வழிவகுக்கும். இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.